Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சோனியா அகர்வால் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன தண்டுபாளையம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, தண்டுபாளையங்கிற ஊரை சேர்ந்த சில கும்பல் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு நிறைய தப்புகள் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த கும்பலை சேர்ந்த ஒரு சிலர் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிடுறாங்க. இவங்களை கோர்ட்ல கொண்டு போய் ஆஜர்படுத்தும் போது கோர்ட் இவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கிருது. இவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கக்கூடாதுன்னு இவங்க கும்பல்ல சேர்ந்த இன்னும் சிலர் மேல்முறையீடு பண்றாங்க. இந்த கேஸுக்காக வாதாட ஒரு வக்கீல் கிட்ட பேசுறாங்க. அதுக்கு அந்த வக்கீல் நிறைய பணமும் நகையும் கேட்கிறாரு. அதுக்காக இவங்க இன்னும் நிறைய வீட்டுல கொள்ளடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை டைகர் வெங்கட் மற்றும் கேடி நாயக் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சோனியா அகர்வால், வனிதா, சுப்பிரமணி, டைகர் வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் ஒரு சில த்ரில்லிங் சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல எனக்கு பெருசா எதுவுமே தோணல. இந்த படத்தோட மைனஸ், இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸே படத்தோட கண்டென்ட் தான். ஏன்னா படத்துல கொலை பண்றதையும் கொள்ளடிக்கிறதையும் ஒரு சில சீன்ல காட்டினா பரவாயில்ல, பட் இந்த படத்துல படம் ஃபுல்லாவே கொலை பண்றதையும் கொள்ளடிக்கிறது மட்டுமே காட்டியிருக்காங்க. இந்த படத்துல இருந்து டைரக்டர் என்னதான் சொல்ல வர்றாருன்னு சுத்தமா தெரியவே இல்லை. ஹீரோனியான சோனியா அகர்வாலும் வனிதாவும் படத்தோட ஸ்டார்டிங்ல 10 நிமிஷம், படத்தோட லாஸ்ட் சீன்ல 2 நிமிஷம் தான் வராங்களே தவிர மத்த எந்த சீன்லயும் இங்க வரவே இல்லை. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. படத்துல எந்த இடத்துலயுமே பரபரப்போ விறுவிறுப்போ சுத்தமா இல்ல. இந்த படம் ஃபுல்லாவே ரத்தம் தெறிக்க தெறிக்க கொலை பண்ற சீன்ஸும் அடல்ட் சீன்ஸும் இருக்கிறதுனால ஃபேமிலியா அந்த படத்தை பார்க்க வேண்டாம். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.